ஆட்சி செய்கின்ற ஒரு கட்சி மக்களை சந்தித்து வாக்கு கேட்கும் போது அவர்கள் ஆட்சியில் செய்த சாதனைகள் மக்களுக்கு செய்த நலத்திட்டங்கள் நாட்டில் ஏற்படுத்தப்பட்டுள்ள கட்டமைப்புகள் மக்கள் மீது கூடுதல் வரி விதிக்காதது போன்றவற்றை மக்களிடம் எடுத்து கூறி வெற்றி பெறுவதுதான் நேர்மையான அரசியலுக்கு எடுத்துக்காட்டு ஆனால் சாதனைகளே செய்யாமல் சோதனைகளை மட்டும் மக்களுக்கு அளித்துவிட்டு உண்மைக்கு மாறான பொய்யான தகவல்களை மக்களிடம் எடுத்து சொல்லி ஆட்சி கட்டிலில் அமர நினைப்பது என்பது அற்பமான அரசியல் இதைதான் திமுக அரசு பின்பற்றி தொடர்ந்து செய்து வருகிறது நேர்மையான அரசியல் மூலம் திமுகவின் சாதனைகள் மூலம் ஆட்சியை பிடிக்க முடியாது அதனால் உண்மைக்கு மாறான தகவல்களை மக்களிடம் கூறி குறுக்கு வழியிலும் திமுக ஆட்சியை பிடிக்க முயல்கிறது ஆனால் இதற்கு மக்கள் ஒருபொழுதும் அளிக்க மாட்டார்கள் திமுகவை பற்றி மக்கள் நன்கு அறிந்துவிட்டனர் மத்திய ஆட்சியில் அங்கம் வகிக்கும் போது ஒரு நிலைப்பாடு மத்திய ஆட்சியில் இல்லாத போது ஒரு நிலைப்பாடு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும் போது ஒரு நிலைப்பாடு மாநிலத்தில் ஆட்சியில் இல்லாத போது ஒரு நிலைப்பாடு என இரட்டை நிலைப்பாட்டை திமுக காலம் காலமாக கொண்டிருக்கிறது திமுகவின் அவல ஆட்சி மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும் வருகிறது மக்களுக்கு அளித்த பெரும்பாலான வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை மாறாக மக்கள் மீது கூடுதல் வரியை தான் போடுகிறது அது மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் படுதோல்வி அடைந்துள்ளது திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து தமிழ்நாடு போதை பொருட்களின் புகலிடமாக மாறிவிட்டது திமுகவிற்கான ஆதரவு நாளுக்கு நாள் சரிந்து கொண்டே செல்கிறது திமுக ஆட்சி சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி என மக்கள் நன்கு தெரிந்து கொண்டனர் நீதி தவறி ஆட்சி நடத்தும் மன்னர் மக்களையும் பொருளையும் ஒரு சேர இழப்பர் என்று இரண்டாயிரி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் தெரிய வரும் மக்கள் ஆதரவு இல்லாமல் திமுக படு தோல்வியை சந்திக்கும் எந்த வழியிலும் வெற்றி பெற முடியாமல் திமுக ஆட்சி இழந்து மக்கள் விரோத ஆட்சிக்கும் விளம்பர ஆட்சிக்கும் மக்களால் முடிவு கட்டப்படும்